ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அழகி போட்டியை பற்றி எஸ்தர் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் அழகி போட்டியை பற்றி சொல்லப்பட்ட முதலும் கடைசியுமான நிகழ்வு இதுதான். இந்த அழகி போட்டி நடந்த இடம் பெர்சிய தேசத்தில் உள்ள சூசான் அரண்மனை. இந்த அழகி போட்டியினுடைய முடிவை அறிவித்தவர் அகாஸ்வேரு ராஜா. இந்த அழகி போட்டியில் வெற்றி பெற்றவர் எஸ்தர் என்கிற யூத பெண்மணி. இந்த யூத பெண்மணி தானாக அந்த போட்டியில் கலந்து கொண்டாளா, அழைத்து வரப்பட்டாளா, அல்லது உறவினருடைய நிர்பந்தங்களினால் எஸ்தர் இந்த அழகி போட்டியில் கலந்து கொண்டாளா? இந்த அழகி போட்டியை ஏன் கர்த்தர் அங்கீகரித்தார்? ஏன் இதை ஆதரித்தார்? இதன் மூலமாக தேவன் எவ்வாறு தம்முடைய பரந்த நோக்கத்தை நிறைவேற்றினார்? இந்த அழகி போட்டியில் கலந்து கொண்ட எஸ்தரை ஏன் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து அவளை பெர்சிய தேசத்தினுடைய அரசியாக ஏன் மாற்றினார்? இதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு விசுவாசிகள் அழகி போட்டியில் கலந்து கொள்ளலாமா? இதன் மூலம் சபைக்கு கர்த்தர் உணர்த்துகின்ற பாடம் என்ன? இது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த காணொலியில் பதில் உண்டு. கருகலான சத்தியங்களை குறுகிய நேரத்தில் அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.